ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நண்பன் தமிழ் ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ் பக்கத்தில் இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் பார்க்க போகிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது அப்ளிகேஷன் வந்து சொல்கிறதுக்கு முந்தி நம்மளோட பேஜோடையும் பேஜையும் நம்மளோட வெப்சைட்டையும் காட்டியும் தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்ச நண்பர்கள் வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபேஸ்புக் போய், அதாவது உங்களோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் போய் செ மேலே சர்ச் பாக்ஸில் தமிழ் ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ்ன்னு சர்ச் பண்ணி சொன்னாக்கா நம்மளோட பேஜ் வரும். நம்மளோட பேஜ் வந்தது எப்படி நம்மளோட பேஜில் பேஜை வந்து லைக் பண்ணுற, நம்மளோட பேஜில் ஒரு வீடியோஸை எப்படி நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்குற அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே பாருங்கள், ஒரு ரைட் சைடில் அந்த சர்ச் பாக்ஸ் பக்கத்தில் பாருங்கள், ரைட் சைடில் மூணு டிக் மார்க் இருக்குது, அதை கொடுத்து விடுங்க. அதை கொடுத்து விட்டு சொன்னாங்க, இதில் பாருங்கள் லைக் இருக்கும், ஷேர் இருக்கும், அது கீழே நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஓகேங்களா. லைக் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பனே ஆகாது, ஓகேங்களா. நீங்கள் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணாதீங்க பிரச்சனை இல்லை, லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி சொன்னாங்களாக்கா வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு பேஜ் வரும். அந்த பேஜில் வந்து இதெல்லாமே இப்படி ப்ளூ டிக் மார்க் வந்து கொடுக்காம இருந்திருக்கும், ஓகேங்களா. இப்படியே இப்படி தான் இருந்திருக்கும் டிஃபால்ட் அவங்களோட இதில். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னாங்க, இதில் பாருங்கள் இப்படி கொடுத்துட்டு நான் எப்படி கொடுக்கணும் அதேமாதிரி கொடுத்துட்டு கொடுத்துட்டு அவ்வளோதான், சிம்பிள் வேலை. கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு சொன்னால் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் பார்க்குற நண்பர்கள் இதில் பாருங்கள், யூடியூப் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணி சொன்னால் வந்து நம்மளோட நேராக யூடியூப் சேனல் போகும். இப்படி நீங்கள் டேரெக்டாக போய்க்கலாம். அப்படி இல்லை நாங்கள் வந்து இப்போ யூடியூப் சேனல்லே பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் இப்போ யாருக்கு என்ன நேம் இருக்கோ அதே நேம், அதாவது தமிழ் ஆண்ட்ராய்ட் ஆப்ஷன் டைப் பண்ணி சொன்னால் இதே ப்ரொஃபைல் பிக்சரோட இதே ப்ரொஃபைல் பிக்சரோட நம்மளோட யூடியூப் சேனல் வரும். ஸோ அந்த யூடியூப் சேனலில் வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கு. புதுசாக தெரிஞ்சிக்கிற நண்பர்கள் இந்த வீடியோஸை வீடியோ பார்த்து புதுசாக அந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கு, மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அந்த சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ண சொன்னால் கிளியாரிட்டியாக பார்த்துக்கலாம் யூடியூப் சேனலில். அவ்வளோதான் யூடியூபுக்கும் ஃபேஸ்புக்கும் இருக்கிற வித்தியாசம், ஓகேங்களா. இவ்வளோ தான் இப்போ நம்ம செய்ய நம்மளோட பேஜில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இப்போ வந்து நம்ம அப்ளிகேஷனை பற்றி பார்த்துருவோம். அந்த அப்ளிகேஷன் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு antivirus அப்ளிகேஷன், ஓகேங்களா. உலகத்திலே நான் விலை மதிப்பு, அதாவது உயர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன் வந்து இந்த அப்ளிகேஷன் தான். இது வந்து எல்லாருக்குமே தெரியும் நான் நம்புகிறேன். ஏன்னு சொன்னால் எல்லாருமே இந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த அப்ளிகேஷன் இல்லை, ஏகப்பட்ட அப்ளிகேஷன்கள் க்ளீனராக இருக்கட்டும், மற அந்த என்னது கூலர் கூலராக இருக்கட்டும், எஸ்டி கார்டு க்ளீனர் ஆகிக்கட்டும், அப்படி ஏகப்பட்ட அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிங்க. அதெல்லாம் நான் பொய்யன்னு சொல்லலை, ஆனால் அதை விட எல்லாத்தையும் விட பெஸ்ட்டான அப்ளிகேஷன் இதுதான், ஓகேங்களா. இதில் வந்து வருஷத்துக்கு வருஷம் நம்ம வந்து பே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை எப்படி நம்ம கிராக் பண்ணி எடுக்கிறேன்ற சொல்லிட்டு அந்த அப்ளிகேஷன் நம்மளோட நம்மளோட வெப்சைட்டில் இருக்கிறது தான். அதாவது நம்மளோட பேஜில் கொடுக்குற லிங்கோட போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து இதில் ஒரிஜினல் வெர்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா சாதா வெர்ஷன் ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. நீங்கள் நேமை பார்த்துட்டு கூட நீங்கள் போய்க்கலாம், விரும்பம் விருப்பம்ண்டா, ஓகேங்களா. எங்களுக்கு ஒரிஜினல் வெர்ஷன் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் கொடுக்குற லிங்க் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரிஜினல் வெர்ஷன் அதை நான் ப்ரூவ் பண்ணி காட்டிடுறேன், ஓகேங்களா. இப்போ வந்து அந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணி சொன்னால் எல் சாதாரணமாக எல்லா வைரஸும் ஆன்டி வைரஸும் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷனை வந்தீங்கன்னு சொன்னாக்க இதில் வந்து எல்லாமே இந்த பாருங்கள் க்ரீன் கலரில் இருக்குது. இது வந்து க்ரீன் கலர் இல்லாமல் இருக்குது. நீங்கள் எப்படி அதை பார்த்துக்கணும், எப்படி இதில் வந்து இதை எப்படி நாங்கள் நம்புகிறோம் ஒரிஜினல் வெர்ஷனா இல்லை ஃப்ரீ வெர்ஷனான்னு கேட்டிங்கனாக்க, இதில் பாருங்கள் மூணு டிக் மார்க் இருக்குது. இதில் சில கிளிக் பண்ணால் பாருங்கள் you are licence நன்றி பார்த்தீங்களா? அந்த you are licence வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிச்சுன்னா இதில் பாருங்கள் பை ஒன் இயருக்கு பதினாலு டாலர் தௌசண்ட் தொண்ணூத்தஞ்சு சென்ட். அவங்க அங்கே நாட்டுக்கு என்னென்ன இது தேவைப்படுதோ அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா? இது வந்து ப்ரீமியம் பர்சன்ட் எப்படி சொல்கிறாங்க கீழே பாருங்கள், I have licence already என்று இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு பாருங்கள், செக்கிங் லைசன் வந்து செக்கிங் ஆகிட்டு இருக்கு. இது வந்து காட்டி கொடுத்துருக்கீங்களா? இதில் பாருங்கள் நான் மொபைல் செக்யூரிட்டி antivirus இருக்கு. இதில் கீழே பாருங்கள் ப்ரீமியம் வெர்ஷன் எக்ஸ் டேட் வந்து எக்ஸ்பைர் ஆகுது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி நாலு பதினாறு அப்படின்னு அன்றைக்கு வந்து டேட் வந்து எக்ஸ்பைர் ஆகுது. டேட் வந்து எக்ஸ்பைர் ஆகுது ஓகேங்களா? இது வந்து ப்ரீமியம் வெர்ஷன், ஃப்ரீ வெர்ஷன் கிடையாது ஓகேங்களா? இது எப்படி நம்ம ப்ரீமியம் வெர்ஷனை மாற்றுறோம்னு சொன்னால் இதில் கீழே பாருங்கள் ஆக்டிவேட் அப்ளிகேஷன் தானே, அதாவது பெஸ்ட் ஆப்ஷன். இதை கிளிக் பண்ண சொன்னால் யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும் ஓகேங்களா? அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து எங்கிட்ட இருக்குது ஓகேங்களா? அது வந்து ஒரிஜினலானது. அதை வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ போஸ்ட் பண்ண டேட்டிலேருந்து மினி மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே நீங்கள் இதை பார்த்தீங்க, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக வந்து என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நான் இதில் பாஸ்வேர்டு தரேன். அதுக்கு அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஃப்ரீ வெர்ஷன் தான் எனக்கு இருக்கேன். அதுக்கு பிறகு அப்டேட் கொடுத்து அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக நான் இதில் அதுக்கு அடுத்த பாஸ்வேர்டு என்ன, அதாவது ஒன் இயர் யூஸ் பண்ணக்கூடியதுன்னு நான் கண்டிப்பாக அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் ஓகேங்களா? இப்போ வந்து இதில் யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் கொடுக்கணும். நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னாக்க இது வந்து ஆக்ட் இதில் பாருங்கள் ஆக்டிவேட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் செக்கிங் your licence link. முக்கியமான விஷயம் நெட் கனெக்ஷன் லைக் பண்ணணும். இந்த தான் லைசன் வந்து ஆக்டிவேட் ஆகும் ஓகேங்களா? ஆக்டிவேட் ஆகிடுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ப்ரீமியம் வெர்ஷன் ஆயிரும், அவ்வளோதான். ப்ரீமியம் வெர்ஷனுக்கும் ப்ரீ வெர்ஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படி கேட்டிங்கனாக்கா இதில் இருக்கிற ரெண்டு மூணு ஆப்ஷன் வந்து அன்லாக் அன்லாக் லொக் போட்டிருப்பாங்க. திரும்ப அந்த எஸ்எம்எஸ் கால் ஃபில்டர் மரா ஆன்டி ஃபிஷிங் மரா செட்டிங்ஸ் எல்லாம் வந்து லொக் போட்டிருப்பாங்க. அதை வந்து நம்ம அன்லாக் பண்ண இருந்தால் கண்டிப்பாக ப்ரீமியம் வெர்ஷன் நிற்கணும் ஓகேங்களா? இப்போ பாருங்கள் அந்த ஆன்டிவைரஸை கிளிக் பண்ண சொன்னால் இதில் வந்து ஸ்கேன் லெவல் இதெல்லாம் ஏகப்பட்ட ஆப்ஷன்லாம் இருக்குது. நீங்கள் வந்து அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸ்கேன் டிவைஸ்லாம் அதில் வந்து இங்கே ஸ்கேன் ஆகும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆன்டிவைரஸ் அது ரெண்டாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணா இதில் வந்து பாஸ்வேர்டு, அதாவது இந்த ஆப் உங்களோட மொபைலில் டெலிட் பண்ணாலும் நீங்கள் மீண்டும் ஒரு தடவை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க சொல்ல அன்லாக் பண்ணிங்க சொன்னால் உங்களோட மொபைலில் இருக்கிற டிஃபால்ட்டாகவே அந்த மாதிரியா செட்டிங்ஸ் எல்லாம் செஞ்சு வந்துடும். அதே மாதிரி எஸ்எம்எல் லாக் பண்ணுறது அதை கிளிக் பண்ண சொன்னால் இதில் பாருங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுறதுக்கு ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் வைரஸ் பிடிச்ச எல்லாத்தையுமே இதில் வந்து பிளாக் பண்ணி வச்சிடும் ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் வந்து அதே மாதிரி அடுத்த ஆப்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து உங்களோட ஹிஸ்ட்ரி, உங்களோட மொபைலில் இருக்கிற அத்தனை ஹிஸ்ட்ரியுமே வந்து எதுக்கு வைரஸ் இருக்குது எதுக்கு வைரஸ் இல்லை எல்லாத்தையுமே இது வந்து காட்டி கொடுத்துரும். அதே மாதிரி செக்யூரிட்டி அட்ரஸ் இதை வந்து இதை கிளிக் பண்ணி சொன்னாங்க உங்களோட மொபைலில் கே செக்யூரிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். அதுக்கு பிறகு நீங்கள் எந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணாலும் இதில் வந்து காட்டி கொடுத்துரும் வைரஸ் இருக்கா இல்லையா. இதில் ஸ்கேன் ஆகி முடிஞ்சு வைரஸ் இல்லை அப்படின்னு ப்ரூஃப் ஆன பிறகு தான் இன்ஸ்டால் ஆகும். அது தான் அந்த பட்டன் அந்த ஆன் பண்ணிங்க சொன்னால் அதுக்கு பிறகு உங்களுக்கே தெரியும் ஓகேங்களா? அதே மாதிரி செட்டிங்ஸ் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து உங்களோட லாங்குவேஜை மாற்றுறது, மரா லாங்குவேஜ் மாற்ற தேவை நினைக்கும் செக்யூரிட்டி பாஸ்வேர்டு அன்றைக்கி அதை கொடுத்தீங்க சொன்னால் திரும்ப ஒரு லாக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ண கூட உங்களோட பாஸ்வேர்டு கேட்கும், அதுக்கு பிறகு கொடுத்துக்கலாம் ஓகேங்களா? இதெல்லாம் இப்போதைக்கு உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு தேவை வைரஸ் ஸ்கேன் பண்ணுறது, உங்களோட மொபைலில் இருக்கிற அப்ளிகேஷன் வைர வைரஸ் பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இதில் வைரஸ் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிற வேலை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் உடனடியாக இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுங்கள். இது வந்து ஏழு எம்பி தான், ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு ஏழு எம்பி தான். இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் கீக்கு கண்டிப்பாக எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்களா, ஓகே, கண்டிப்பாக நான் உடனே கொடுத்துருவேன், ஓகேங்களா? பட் சீரியல் கீ ஏன் பப்ளிஷ் பண்ணலை அப்படி சொன்னாக்க வந்து ஒரு தடவை இந்த இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் போஸ்ட் பண்ணிவிட்டு அந்த அந்த டைம் முடிஞ்சிட்டு அதுக்கு மேலே நிறைய பேர் தெரியாத என்பதை பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கொடுத்த கீ ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லப்படாது, அதுக்காக தான் ப்ரோ, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தாக்க நம்மளோட பேஜை கட்டாயமாக லைக் பண்ணிங்க, ஓகேங்களா? பிடிச்சிருந்தா பேஜ் பேஜை லைக் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, ஓகேங்களா? அதே நான் வீடியோ பிடிச்சிருந்து இன்னும் பிடிச்சி அதிகமாக பிடிச்சிருந்தாக்க இந்த தகவல் அந்த மக்கள் நம்பர்களுக்கு அந்த டைமுக்குள்ளே போய் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் வீடியோ கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், இந்த அப்ளிகேஷன் எல்லாரும் எல்லார் அப்ளிகேஷன் உலகத்திலே பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன், அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அப்ளிகேஷன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு நல்ல ஒரு தகவலை சந்திக்குவோம். அது வரைக்கும் நான் உங்கள் நண்பன் தமிழ் ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ் பக்கத்துலேருந்து. Okay, bye bye.